தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை சார்பாக அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி மற்றும் ஐயா காமராஜர் நினைவு நாள் போற்றி பின்பு வீர வணக்கம் சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள பேரவையின் தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் எழுச்சி வணிகர் திரு பசும்பொன் இரா லெனின் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள். மாநில தலைவருடன் மாநில தலைமை சட்ட ஆலோசகர் பிரபல வழக்கறிஞர் முனைவர் தங்க சாந்தகுமார் அவர்கள் மற்றும் மாநில, மண்டல, மாவட்ட, பகுதி தலைவர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு தேச தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் மற்றும் கல்வி கண் திறந்த ஐயா காமராஜர் அவர்களின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. பின்பு அனைவரும் சுதேசி உறுதிமொழி ஏற்றார்கள். அக்டோபர் இரண்டு சுதேசி உறுதிமொழி. அண்ணல் காந்தியின் சுதேச கொள்கையே இந்திய பொருளாதாரத்தின் உயிர்நாடி. சுதேசி தொழில் வணிகத்தை காப்பதன் மூலமே சுய தொழில்களை மீட்க முடியும். இந்த உண்மைகளை உளமாற ஏற்கிறேன். வாடிக்கையாளர்கள் என்கின்ற முறையில் சுதேசி தயாரிப்புகளை மட்டும் வாங்குவேன் என்று உறுதியேற்கிறேன். வணிகர் என்கின்ற முறையில் சுதேசி தயாரிப்புகளுக்கே முன்னுரிமை தருவேன் என்று உறுதியேற்கிறேன். அண்ணல் காந்தி வ உ சி வழியில் அந்நிய தொழில் வர்த்தக ஆதிக்கத்தை தகர்த்து துணை நிற்பேன் என்று உறுதியேற்கிறேன். சுதேசி நேசி, சுதேசியை நேசிக்கிறேன். அதைத் தொடர்ந்து கடந்த மாதம் சென்னை வில்லிவாக்கத்தில் தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை சார்பாக பிளாஸ்டிக் கேரி பேக்கை தவிர்ப்போம், துணிப்பையை பயன்படுத்துவோம் என்று மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடத்தி தமிழ்நாடு முழுவதும் உள்ள தமிழக அரசின் அமைச்சர்கள், காவல்துறையினர், மாநகராட்சி அதிகாரிகள் என்று அனைவரையும் கவன ஈர்ப்பு செய்து பேரணி மாபெரும் வெற்றிகரமாக அமைந்தது. அந்த பேரணியில் பங்கேற்ற பேரவையின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாநில தலைமை சட்ட ஆலோசகர் பிரபல வழக்கறிஞர் முனைவர் திரு தங்க சாந்தகுமார் அவர்கள் கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
பின்பு மாநில தலைவர் எழுச்சி வணிகர் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில, மண்டல, மாவட்ட, பகுதி மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் வில்லிவாக்கம் பகுதி வணிகர்கள் நல சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். நன்றி.
தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை சார்பாக மத்திய சென்னை மேற்கு மாவட்ட மாவட்ட பகுதியிலே கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய நினைவு நாளையும் இந்திய சுதந்திரத்தை வாங்கி கொடுத்து நமக்கெல்லாம் அகிம்சையை கற்றுக் கொடுத்து சுதேசி கொள்கையை இறுதி வரை கடைபிடித்து நம்மளையும் வருங்கால தலைமுறையினரையும் சுதேசி கொள்கையை கடைபிடிக்க வேண்டும், இந்திய பொருளை வாங்க வேண்டும், இந்திய பொருளை விற்க வேண்டும் என்று வெள்ளைக்காரனின் சிம்ம சொப்பனமாக இருந்து அந்நிய பொருட்களை எரித்து அந்நிய துணிமணிகளை எரித்து அனைவரும் கதராடை அணிய வேண்டும் என்று முடிவெடுத்து இந்திய திருநாட்டினுடைய மக்கள் அரையாடை உடுத்துகிறார்கள் என்ற என்றனால் அவர் வாழ்நாள் முழுவதும் அரையாடை அணிந்து நம்முடைய இந்திய நாட்டினுடைய மண்வளத்துடைய பெருமையை உலகமெங்கும் பறைசாற்றிய மகாத்மா அவருடைய ஜெயந்தியை நமது பேரவை சார்பாக சிறப்பாக கொண்டாடி பதினெட்டாம் தேதி இந்திய ம மண் வளத்தையும் மக்கள் வளத்தையும் கெடுக்கும் ஒரு தடவை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் கேரி பேக்கை தவிர்க்க வேண்டும், அனைத்து வணிகர்களும் பொதுமக்களும் துணிப்பையை பயன்படுத்த வேண்டிய கோரிக்கையை முன்னிறுத்தி பேரணியாக சென்றோம். அந்த பேரணியில் கலந்து கொண்ட நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய தோழமை வணிகர்களுக்கும் சீல்டையும் சர்டிஃபிகேட்டும் கொடுத்து அவர்களை பாராட்டி இருக்கிறோம். இந்த பாராட்டானது சாதாரணமானதல்ல. இந்திய வரலாற்றில் ஒரு இடம் பிடிக்கக்கூடிய இந்த பேரணி, ஏனென்றால் இயற்கையை காக்கக்கூடிய வகையில் இயற்கையை அழிக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் கேரி பேக்கை தவிர்க்க வேண்டும், அனைவரும் துணிப்பையை பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இயற்கைக்காக நாம் போராடி, ஏனென்றால் நாம் இயற்கையை சார்ந்துதான் இருக்கிறோம், இயற்கையை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாது, இயற்கையை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான முதல் அத்தியாயம்தான் இந்த பிளாஸ்டிக் கேரி பேக்கை தவிர்ப்போம் என்ற பேரணி. ஆகவே அனைத்து வணிகர்களும் அனைத்து பொதுமக்களும் பிளாஸ்டிக் கேரி பேக்கை தவிர்த்து இந்த நன்னாளில் நாம் உறுதிமொழியாக எடுத்திருக்கிறோம். அந்த உறுதிமொழியின்படி நாம் அனைவரும் நடக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அக்டோபர் இரண்டு காந்தி பிறந்த நாள். இந்த தினத்திலே நம்முடைய தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் சார்பாக ஆற்றல் மறவர், செயல் வீரர், எளிமையின் நாயகன், வணிகர்களின் காவலராக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பசும்பொன் இரா லெனின் அவர்கள் தலைமையிலே இன்றைய தினம் மாநில தலைமை அலுவலகத்தின் முன்னால் மகாத்மா காந்தி அவர்களுக்கு புகழேந்தல் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து நம்முடைய கர்ம வீரர் காமராஜரும் கல்வி கண் தந்த மாபெரும் தலைவரும் ஒப்பற்ற ஈடு இணையற்ற மாபெரும் தலைவருமான ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நினைவு போற்றும் வகையிலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்விலே கடந்த முறை தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் சார்பாக மண் வளத்தை காப்பதற்காக, இயற்கையை காப்பதற்காக ஒரு அற்புதமான முடிவு எடுக்கப்பட்டு அந்த முடிவின் அடிப்படையிலே வில்லிவாக்கத்திலே மிகப்பெரிய ஒரு பேரணியை தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை நடத்தி காட்டியது. அந்த நடத்தி காட்டிய அந்த பேரவையில் கலந்து கொண்டு அந்த பேரவையை ஊக்குவிக்கும் வகையிலே செயல்பட்ட அத்தனை செயல்மறவர்களுக்கும் இன்று வந்து விருது மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி வந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. இதில் என்ன கருத்து சொல்ல வருகிறோம் என்றால், சுதேசி கொள்கை, சுதேசி கொள்கை தான் பிரதானமான கொள்கை. அந்த சுதேசி கொள்கையை நம்முடைய சுதேசி நாயகன் ஐயா தா வெள்ளையன் அவர்களுக்கு பிறகு நம்முடைய மாநில தலைவர் தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் மாநில தலைவர் திரு பசும்பொன் லெனின் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தொடர்ந்து இது போல வந்து பயணித்துக் கொண்டிருக்க வேண்டும். இயற்கை வளத்தை காக்க வேண்டும். ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கை மறுமுறை பயன்படுத்தாமல் மண்ணுக்கு மக்க முடியாத அந்த பிளாஸ்டிக்கை ஒழித்து ஒழிக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் மஞ்சப்பை திட்டத்தை கொண்டு வந்திருந்தார். அந்த மஞ்சப்பை திட்டத்தை மக்கள் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள்லாம் போகும்போது, பொதுமக்கள் போகும்போது பிளாஸ்டிக் பையை தவிர்த்து மஞ்சப்பையை கொண்டு வரணும். இது அரசாங்கம் சொல்லி தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஒவ்வொருவருக்கும் இந்த இயற்கை மேல் காதல் கொண்ட ஒவ்வொருவருக்கும் இருக்க வேணும். இது அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்தி செல்ல வேண்டும். இது வந்து பிளாஸ்டிக் வந்து போட்டு மக்குச்சுன்னா மழை நீர் வந்து மண்ணில் போகாது. நிறைய அறிவியல் கூற்றுகள் இருக்கு. ஆகவே நம்முடைய ஒவ்வொருவரும் உறுதி எடுக்க வேண்டும். அந்த உறுதிமொழியை மிக அற்புதமாக மாநில தலைவர் திரு பசும்பொன் இரா அவர்கள் தலைமையிலே இந்த இடத்துல உறுதிமொழி எடுக்கப்பட்டது. ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கை மறுமுறை பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக அதை தடை செய்தார்கள். ஆகவே இதை அரசாங்கம் சொல்லிதான் செய்ய வேண்டும் என்ற இல்லாமல் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். இந்த இடத்திலே மாபெரும் தலைவர் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் நினைவுகளை என்றென்றும் நாம் வந்து போற்றுவோம், என்றென்றும் அவர் வழியில் நடப்போம். இறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், எங்களுக்கு எல்லாருக்குமே குருநாதராக வழிகாட்டியாக சமகாலத்திலே நாங்கள் வாழும்போது எங்களுக்கெல்லாம் அறிவுரை கொடுத்து எங்களை எல்லாம் பயிற்சி பெற்று ஆளாக்கி அவர் கொள்கையிலே நாங்கள் அத்தனை பேரும் பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். அந்த மாபெரும் வாழ்ந்து கா எங்களோடு சமகாலத்தில் வாழ்ந்த ஐயா வெள்ளையன் அவர்கள் நினைவும் இந்த தினத்தில் நாங்கள் போற்றுகிறோம். என்றென்றும் அவர்களுக்கு இந்த நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வழியிலே ஐயா தா வெள்ளையன் அவர்கள் வழியிலே இன்று தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற சங்கம் பசும்பொன் இரா லெனின் தலைமையிலே வீறு நடை போட்டுக் கொண்டிருப்பதற்கு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ நீங்க தலைமை வழக்கறிஞராக இருக்கீங்க. இப்போ வியாபாரிகள் வந்து காலகாலமாக வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நிறைய உயிர் சேதங்களும் ஏற்படுது. நீங்க வழக்கறிஞராக வந்து நிறைய வியாபாரிகளுக்கு வந்து நீங்க வந்து கேஸ் எடுத்து நடத்திருப்பீங்க. ஸோ அதை பத்தி எதனா சொல்லுங்க சார். எப்படி நீங்க பாக்குறீங்க, எப்படி அதை சால்வ் பண்ண போறீங்க? உயிர் முக்கியம் இல்லை
கண்டிப்பாங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க. வியாபாரிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே உயிர் முக்கியம். இன்றைக்கு வந்து வியாபாரிகள் வந்து பாதுகாப்பாக தொழில் செய்யறதுக்காக தான், அவங்களுடைய உடைமைகளையும் உயிரையும் காப்பதற்காக தான் நம்முடைய தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை வந்து அனுதினமும் வந்து போராடிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறேன். சட்டம் ஒழுங்கு வந்து அவர் கையில் தான் இருக்கு. இதை வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து தன்னுடைய இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு வருது சமீப காலங்களில். அதை வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. இது போதும் தொடர்ச்சியாக தன்னை சமரசம் செய்து கொள்ளாமல் காவல்துறை வந்து எந்த விதமான சமரசத்துக்கும் உட்படுத்தாமல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது நிச்சயமாக இது வந்து சரியாயிடும். மேலும் வந்து வியாபாரிகளுக்கு எந்த ஒரு இன்னல் என்றாலும் தமிழக வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற சங்கம் களத்தில் நிற்கும். பசும்பொன் இரா லெனின் அவர்கள் தலைமையில் நிற்பாங்க. அதற்கான தேவையான அனைத்து சட்ட உதவிகளும் நாங்கள் வந்து செய்வோங்க ஐயா.
சார். இப்போ பிளாஸ்டிக் ஒழிப்புன்னு சொல்றீங்க, சரிங்களா? ஆனா வந்து நம்ம மக்கள் வந்து ஒழிச்சுதான் இருக்காங்க. ஆனா கார்பரேட் நிறுவனம் வந்து அது கண்டுகொள்ள. ஸோ அவங்க கூட கொண்டு போனா நீங்க தமிழ் அரசுக்கு அழுத்தமா வைக்கணும் கோரிக்கை. அப்படி வச்சிருக்கீங்களா?
ஐயா திரும்ப திரும்ப நல்ல ஒரு கேள்வி கேட்குறீங்க. அரசுக்கு அரசுக்குன்றது அரசு வந்து மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அர அரசு இயந்திரம். அரசு இயந்திரத்துக்கு இருக்கிற பொறுப்பை விட நமக்கு தான் ஐயா பொறுப்பு இருக்கணும். இப்போ வந்து ஒரு ஒயின் ஷாப்பில் பார்ல வந்து சரக்கு விற்கிறாங்க. குடி நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு அப்படின்னு சொல்லி தான் அரசாங்கம் விற்கிது. ஆனால் போய் குடிக்கிறது யாரோட தப்பு? முதல்ல மக்கள் திருந்தணும் ஐயா. இதில் வந்து நம்ம திருந்தினாதான் இந்த விஷயம் முடிவாகுமே தவிர, இங்கே வந்து பிளாஸ்டிக்கை வந்து கொண்டு வந்து கடந்த தலைமுறையை வந்து சிறப்பாக இயற்கை வளத்தை பேணி காத்தாங்க. இந்த தலைமுறை வந்து வந்து பிளாஸ்டிக்ன்ற ஒரு அசுரன்கிட்ட மாட்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து இயற்கை வந்து இயற்கை அன்னையை வந்து அழித்தொழிக்கிற வேலையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கார்பரேட் கம்பெனி அப்படின்னா இப்போ என்னை வந்து நான் நிற்கிறேன், நான் இருக்கிறேன், என்னை கிணத்துல குதி அப்படின்னு சொன்னால் குதிச்சேன்னா யார் தப்பு? என்னுடைய தப்பு தான். இது கிணறு குதிச்சா என் உயிர் போவோம், எனக்கு நீச்சல் தெரியாதுன்னா நான் குதிக்கக்கூடாது. கார்பரேட் கம்பெனி குதிச்சிட்டாங்க, எல்லா மக்களும் குதிச்சுட்டு இருக்காங்க, கார்பரேட் கம்பெனி என்ன அறிவுரை சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் உங்க கேள்வி இருக்குது. தவறாக எடுத்துக்காதீங்க. மக்கள் திருந்தணும். இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு தந்தைமார்களும் ஒவ்வொரு பெற்றோர்களும் குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். இயற்கை என்ற வளத்தை வந்து நம்ம பேணி காத்தா மட்டும்தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு வாழ முடியும், உயிர் வாழவே முடியும். நம்ம மனிதர்கள் உயிர் வாழவே முடியும். உயிர் வாழணும்னா இயற்கை அன்னையை வந்து நம்ம போற்றி பேணி பா பாதுகாக்கணும். அந்த வேலையை வந்து தமிழ்நாடு விவசாயிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற சங்கம் மிக அற்புதமாக கொண்டு சென்றிருக்கிறார்கள். நம்முடைய பசும்பொன் இரா லெனின் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த இடத்துல அவருக்கு நான் வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். மக்கள் வந்து போதுமான விழிப்புணர்வு இல்லாத நிலையில இருக்காங்க. எனவே நம்முடைய செய்தி தொடர்பு துறையில் இருக்க அதிகாரிகள் வந்து அதிகப்படியான விளம்பரங்களை வந்து கொண்டு சேர்க்கணும். இன்னைக்கு நல்லது செய்யனால விளம்பரம் தேவைப்படுது. அப்போ நம்ம தமிழக செய்தித்துறை வந்து இதுக்காக நிறைய பணத்தை ஒதுக்கி ஒதுக்கி இருக்காங்க, செய்திருக்காங்க. இது போதுமானது அல்ல. இன்னும் அதிக அளவில் வந்து விளம்பரப்படுத்தணும். இயற்கை அன்னையை வந்து அழிக்கும் போது எந்த மாதிரி தவறுகள் நடக்கும், எந்த மாதிரி விஷயம் நடக்கும்னு அதிக அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஒன்று. ரெண்டாவது, மஞ்சப்பையை வந்து குறைந்த விலையில அரசாங்கமே வந்து கொள்முதல் பண்ணி ஒவ்வொரு வீடுகளுக்கோ அல்லது ரேஷன் கடையிலையோ எல்லா வணிகர்கிட்டையும் மானிய விலையில வந்து இந்த பைய ஆரம்ப கட்டத்தில் கொண்டு போகணும். அதுக்கு உத்திகளை பார்க்கணும். உதாரணத்துக்கு மஞ்சப்பை என்பதை அரசாங்கமே விற்கணும். இந்த மஞ்சப்பை இல்லைன்னா பொருள் இல்லைன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் இன்னும் சிறப்பு. அந்த அளவுக்கு வந்து இந்த துணிப்பை வேணும் கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து இன்னும் அதிக அதிவேகமாக நடைமுறைப்படுத்தணும். அதிவேகமாக நடைமுறைப்படுத்தும் போது மட்டும்தான் இது வந்து சாத்தியப்படும். எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு மீண்டும் இந்த கோரிக்கை என்ன வைக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக வைக்கப்பட கோரிக்கை என்னன்னா, அதிக அளவில் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். பொதுமக்களுக்கு அதிகப்படியான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். ரெண்டாவது, குறைந்த விலையில் மஞ்சப்பையை வந்து விநியோகம் செய்ய வேணும். அதுக்கான முயற்சிகளை மாண்புமிகு தமிழர் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நல்லதொரு நிகழ்வில் கலந்து கொண்ட மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகளுக்கும் மகளிர் அணி தலைவிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.